மார்னிங் காலையிலே ஒரு மாதிரி ஆயிடுச்சு, மூக்கெல்லாம் புண்ணாயிடுச்சு.
हाँ, टिफिन डाल रही हूँ।
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு சின்ன டே vlog தான். இன்னைக்கு அவசர அவசரமா வீட்டு வேலைகள் செய்ய வேண்டியதா இருந்துச்சு, அந்த டே vlog தான். அப்புறம் நிறைய பேர் புது சப்ஸ்கிரைபர் வந்திருக்கீங்க, எல்லாருக்குமே welcome. நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருக்க எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் நான் நினைச்சு கூட பார்க்கல 4-5 நாள்ல இவ்வளவு பேர் வந்து சேருவீங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நான் நீங்க கேட்கிற கேள்விக்கெல்லாம் லாங் வீடியோஸ்ல தான் வந்து நான் பதில் சொல்லுவேன். ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஷார்ட்ஸ்ல கேட்கிற கேள்வி கூட நான் லாங் வீடியோஸ் தான் பதில் சொல்லுவேன். அப்படி இல்லைன்னா கூட சேனல்லயே கூட நான் வீடியோஸ் அப்லோட் பண்ணும்போது சின்ன சின்ன நீங்க கேட்கறதுக்கு அதுலயே சொல்ல முடியும்னாக்கா சொல்லிடுவேன். சரியா? சரி, இன்னைக்கு டே vlog எப்படி போகுதுன்னு வாங்க வீடியோக்குள்ள பார்க்கலாம்.
பயங்கர வெயிலாயிருச்சு. அதனால என் முகத்தில் வந்து கொப்பளம் போட்டுருச்சு, மூக்கு கீழே. ரொம்ப ஹீட்டுனால எனக்கு அந்த மாதிரி சின்ன சின்னதாக கொப்பளம் போட்டுருச்சு, தாங்க முடியல. நேற்றுக்கு அவ்வளோ வேக்காடாக இருந்தது. கூலர் போட்டுட்டு பசங்க எல்லோரும் ஒரே ரூமில் படுத்துக்கிட்டோம். அவ்வளோ ஹீட்டாக இருந்துச்சு, முகம் பூரா கொப்பளமாயிருச்சு. இன்றைக்கி பசங்களுக்கு எல்லாத்துக்குமே லீவு தான், வீட்டில் தான் இருக்காங்க. அதனாலேயே வந்து எல்லாம் தூங்கிட்டு இருந்தாங்க. அவங்க அப்பா மட்டும் சரி நான் ரொம்ப டயர்டாக இருக்குன்னு சொல்லிட்டு அவர் என்னை எழுப்பல. அவர் வந்து காலைல காஃபி வச்சு குடிச்சிட்டு அவரே கிளம்பிட்டார். நேற்றுக்கு நான் வந்து சண்டை போட்டார் என்கிட்ட. அதனால் வந்து காலைல நான் எதுவுமே போட்டு தர செஞ்சு தர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரே காஃபி வச்சு குடிச்சிட்டு கிளம்பிட்டார். அப்புறம் நானும் எந்திரிச்சு கொஞ்சம் காஃபி வச்சு குடிச்சிட்டு பாப்பாங்களுக்கு டீ போட்டு வச்சுட்டா அவங்க தூங்கி எந்திரிச்சதுக்கப்புறம் குடிப்பாங்க. நிஜமாலுமே டெல்லியில் இப்போ பயங்கர வெயில் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பயங்கர வேக்காடாக இருக்குது, தாங்கவே முடியல. அப்புறம் டீ குடிச்சிட்டு என்னோடய வேலைங்களை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பெட்டு தான் மாற்றி போட்டுட்டுருக்கிறேன். வெயில் காலம் ஆனாலே நான் வந்து பெட்டு மாற்றிடுவேன், அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னாக்கா கூலரில் தான் எல்லாருமே படுத்துக்குவோம். வேக்காடு அதிகமாக இருந்துச்சு, ரொம்ப ஹீட்டாக இருந்துச்சு. நேற்றுக்கு வந்து பாப்பா ரெண்டாவது பாப்பாவும் மூணாவது பாப்பாவும் என் ரூமில் தான் படுத்துக்கிட்டாங்க. 2-3 நாளே வந்து பிரக்யா வந்து எங்கள் கூட தான் படுத்துட்டு இருக்கிறா. அதனால் வந்து ஒன்றும் தெரியல, இடம் சரி கரெக்டாக இருந்துச்சு. அப்புறம் பிரக்யா சரிஷ்மாவும் வந்து படுக்க ஆரம்பிச்சிட்டா. அதனால் வந்து எனக்கு இடம் சுத்தமாக பத்தலை. அதனால் சரி பெட்டு அந்த பக்கம் நகர்த்தி போட்டேன். இனி வந்து தாராளமாக எல்லோரும் கீழேயே படுத்துக்கலாம். பிரக்யா பெரிய பாப்பா வந்து கூலர், அந்த கூலரை பிளாஸ்டிக் கூலர்லேயே காற்று நல்லா தான் வருது, நான் அங்கேயே படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டா. அந்த கூலர் நல்லா தான் காற்றடிக்குது, நான் என்னோடய ரூம்லேயே படுத்துக்கிறேம்மா, எனக்கு நான் இங்கே இந்த ரூமுக்கு வரல அப்படின்ட்டு. அப்புறம் பெரிய பாப்பாவும் ரெண்டாவது பாப்பாவும் மூணாவது பாப்பாவும் வந்து படுத்துக்கிட்டாங்க. இனி வந்து கரெக்டாக இருக்கும். நீ கூலர் வந்து சாலு பண்ணிட்டேனாக்கா எல்லோரும் வந்து படுக்கிறதுக்கு. அப்புறம் காலை டிஃபன் பார்க்கலாம். உப்புமா தான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறேன். கடுகு போட்டு கடலைப்பருப்பெல்லாம் போட்டு நான் இஞ்சி வரமிளகாலாம் போட்டுட்டேன். அது கூட வெங்காயம் வந்து நல்லா பெருசு பெருசாக கட் பண்ணிக்கிறேன். எத்தனை பேர்த்துக்கு உப்புமா பிடிக்கும்னு தெரியல, எனக்கு பிடிக்கும். ஏன்னா நான் வெங்காயம் இதெல்லாம் நிறையா போட்டு பண்ணுவேன், அதனால் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்புறம் கொத்தமல்லி இலையும் சேர்த்திக்கலாம். இந்த மாதிரி காய்கறிங்கெல்லாம் போட்டு செஞ்சால் கூட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிடுறேன். அது கொஞ்சம் நல்லா சூடானதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம்.
உப்பு போட்டு கொஞ்சம் நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா ரவா வந்து நான் போட்டு கிளறேன். நான் ஸ்டாண்ட் வைக்கல, கையிலையே வந்து வச்சுக்கிட்டு ஃபோன் வச்சுட்டு கிளறவும் அது சரியாக கிளற வரல. அதுக்கப்புறம் லேசாக கிளறி விட்டு நான் வச்சுட்டு அப்புறம் திரும்ப நான் உங்களுக்கு நல்லா கிளறிட்டு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், கொஞ்ச நேரத்துலேயே உப்புமா வந்து ரெடி ஆயிடுச்சு. இது செஞ்சுட்டுக்க செஞ்சுட்டுக்க கரண்ட்டு போயிடுச்சு. இருட்டிலேயே தான் வந்து கேஸ் அடுப்பில் வச்சு பாப்பாங்களுக்கு போட்டிருந்தேன். காலைல கரண்ட்டு போயிடுச்சு. அப்படியே இருட்டிலே வந்து சரி பாப்பாங்க படிச்சுட்டே இருந்தாங்க. படிச்சுட்டு படிச்சுட்டு கரண்ட்டு போயிடுச்சு. அப்புறம் அவங்க ரெண்டு பேர்த்துக்கு ஃபஸ்ட்டு போட்டு கொடுத்துட்டேன், நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவங்க வந்து சாப்பிட்டாங்கன்னாக்கா ஒரு வேளை முடிஞ்சிடும். காலைல எல்லாம் எடுத்து போட்டு ஒரு நாள் கழுவிடலாம். அப்புறம் பிரக்யாவுக்கும் கூப்பிட்டு அவளுக்கும் போட்டுவிட்டேன். அவளும் சாப்பிட்டு அவளும் படிக்க ஆரம்பிச்சிருவா. அவள் படிக்க ஆரம்பிச்சிருவா. அதுக்கப்புறம் நோட்டு வேறு நான் மிஸ் பண்ணிட்டேன், எங்கே தொலைஞ்சு போச்சு, எங்கே தொலைஞ்சதுன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. இப்போ தான் நோட்டு வாங்கி கொடுத்தேன். இப்படி தொலைச்சிட்டு வந்தால் நான் என்ன தான் பண்ணுவேன். அப்புறம் உப்புமா எனக்கு கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன், நான் கொஞ்சம் ஊறுகாய் எடுத்துட்டேன். பயங்கரமாக வேர்த்துருச்சு. கரண்ட்டு போனனால பயங்கரமாக வேர்த்துருச்சு. உள்ளே உட்காரவே முடியல, அந்த அளவுக்கு வடியுது. எப்பயும் போல் உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு வாய். காலைல பிசாசமாக இருக்கிற எந்திரிச்சிட்டு வீட்டு வேலைகளை செய்யறக்கே எனக்கு சரியாக இருக்குது. ஏன் சிஸ்டர் நைட்டி போட்டுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. இவ்வளோ வேலை இருக்குது, நான் நீட்டாக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு எனக்கு வீட்டு வேலைங்க செய்யறதுக்கு எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது. எனக்கு சுடிதார் போட்டு எனக்கு வேலை செய்யவே முடியாது. நைட்டி போட்டு எவ்வளோ வேலை கூட செஞ்சிருவேன், எங்கே வேணாலும் போயிட்டு வந்துடுவேன். எனக்கு அது சரியாக இதாக எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது. அதனால தான். கரண்ட் இல்லையா, ஃபேனும் ஓடல, எனக்கு வந்து அவ்வளோ வேக்காடாக இருந்துச்சு, பயங்கரமாக வேர்த்துழுச்சு. சாப்பிட்டு இன்றைக்கி டே விலாக் எப்படி சுரு பண்ணுறதுன்னு தெரியல, முழிச்சிட்டு இருந்தேன். சரி சாப்பிட்டு வரேன், அதுக்கப்புறம் டே விலாக் பார்க்கலாம். வாஷிங் மிஷினில் துணி துவைச்சி அலாச பார்த்து எல்லா வாஷிங் மிஷின்லேயும் அப்படியே நீங்கள் துணி அலாச வேண்டியதானே, எதுக்கு தனியாக எடுத்து அலாசிட்டு இருக்கிறீங்கன்னு கேள்வி கேட்டிருந்தீங்க. ஏன் அப்படி பண்ணுறேனாக்கா, அந்த மாதிரி பண்ணுறதுனால தண்ணி கொஞ்சம் கம்மியாக செலவாகுது. நான் தானே தண்ணி எடுத்துகிட்டு வர வேண்டியதாக இருக்குது. அதனால் எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது, சிரமமாக இருக்குது. எவ்வளோக்கு அவ்வளோக்கு நான் தண்ணி சிக்கனமாக செலவு பண்ணுமோ அவ்வளோக்கு அவ்வளோக்கு செலவு பண்ணுவேன். அதனால தான் இந்த மாதிரி துணிங்களாக எடுத்து தனியாக வச்சு அலாசி அதுக்கப்புறமா ட்ரை பண்ணி காய வைக்கிறது. அப்படி அலாசின தண்ணி கூட நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன். இந்த படிக்கட்டு, இந்த வெளியே பால்கனி எல்லாம் உள்ள ரூமுக்கு வேணால் நல்ல தண்ணி ஊற்றி நல்ல தண்ணி வச்சு தொடச்சி எடுத்துருவேன். பட் இந்த பால்கனிக்கு படிக்கட்டுக்கெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு இந்த தண்ணி துணி துவைச்ச தண்ணி வச்சு கழுவி விட்ருவேன். அதுக்கப்புறமா டெட்டாயிலோ இல்லை பெனாயிலோ ஊற்றி படிக்கட்டெல்லாம் கழுவி விடுவேன். அதனால் எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ டெல்லியில் வந்து பயங்கர வெயில் ஸ்டார்ட் ஆயிடுச்சா, என்னால் வந்து மேலே ஏறி ஏறி இறங்க முடியல. வெயில் அடிக்கிற வெயிலுக்கு நான் ட்ரை பண்ணிடுறேன்ல, அதனால் துணி வந்து கீழேயே முடிஞ்ச அளவுக்கு காய போட்டுறது. தினமும் துவைச்சறனால இங்கேயே காய போடுறது. துணி வந்து கிளிப்பு போடுமா அப்படின்னு சொல்லி அன்றைக்கி சொல்லியிருந்தீங்க அன்பானம்மா. ஆனால் வந்து நான் கிளிப்பு போடுறதில்ல, காற்று அடிக்கிற மாதிரி இருந்ததுனாக்கா கண்டிப்பாக கிளிப் போட்டுருவேன். ஏன்னா கொஞ்ச நேரத்தில் எடுத்துருவேன், இது நல்லா காஞ்சிரும் கொஞ்ச நேரத்தில். அதுக்கப்புறம் வந்து எல்லா துணியும் எடுத்துடலாம். ரொம்ப நேரம் விட்டோம்னா தாக்கா கீழே விழுந்துருங்கிற ஒரு பயம் இருக்கும். அப்பயும் சின்ன சின்ன துணியை கீழே விழுந்துரும். இந்த இடத்துல கிளிப்பு மாட்டுற மாதிரி இல்லை, ஏன்னா கேபிள் ஒயரில் போட்டு வச்சுருக்கேன்னா அது கிளிப்பு மாட்டுற மாதிரி இல்லை, சும்மா அப்படியே சும்மா போட்டுக்கிறத. மேலே எடுத்துகிட்டு போனாக்கா கிளிப்பில் காய வைக்கலாம்.
அப்புறம் பால்கனி என்ன ஃபஸ்ட்டு கழுவி விட்டுருந்தேன். கிச்சன் அந்த வெளியே துணி துவைச்ச உடனே வந்து வெளியே கழுவி விட்டுறணும். இல்லைனாக்கா பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்காது. அது ஒரு மாதிரி படிஞ்ச மாதிரி ஆயிரும். ஏன்னா சோப்பு தண்ணியெல்லாம் நுரைங்கெல்லாம் அதில் கீழே படிஞ்சிட்டு வருது இல்லை, அதனாலேயே வந்து அசிங்கமாக இருக்கும். இது எப்போ தான் டைல்ஸ் போடுவேன்னு தெரியல. டைல்ஸ் போட்டேன்னு எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். மத்தியானம் அவங்க அப்பா வந்துட்டார். வந்துட்டு எனக்கு சாப்பாடு ஏதோ ஒன்று செய்ய அப்படின்னு சொல்லி ஃபோன் வர்றது சொல்லிட்டு வந்தால் பரவாயில்ல, சொல்கிறதே சொல்ல மாட்டேங்கிறாரு. நான் வந்து வெண்டைக்காய் அரிச்சிட்டு இருந்தேன். சரி பொரியல் பண்ணலான்னு சொல்லிட்டு நான் வெண்டைக்காய் அறுத்துட்டு இருக்கும் போதெல்லாம் வயிற்று இந்த மாதிரி தான் பண்ணுவேன். அந்த அறுத்து வச்ச வெண்டைக்காயெல்லாம் எடுத்து மூஞ்சிலெல்லாம் ஒட்ட வச்சுக்குவா. புளி தான் வாங்கிட்டு வந்திருந்தாரு. இங்கே வந்து புளி விலை ஜாஸ்தி நம்ம ஊரை காட்டிலும். நான் ஊர்லேருந்து வரும்போது புளி என் தங்கச்சி வாங்கி வச்சிருப்பா. அப்புறம் அங்கேருந்து நான் புளி கொண்டு வருவேன். இன்னி ஊருக்கு போனால் தான் கொண்டு வரதுக்கு 2 வருஷம் ஆயிடுச்சு நான் ஊருக்கு போய். அப்புறம் தேன் சாஸெல்லாம் கொண்டு வந்திருந்தாரு. அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் புளி ஊற வச்சுட்டு வெண்டைக்காய் வந்து வணக்கி விட்டுட்டு இருந்தேன். வெண்டைக்காய் வணங்கிருச்சுனாக்கா இன்னொரு சைடு குழம்பு வச்சிடலாம். நான் அவர் வர்றது ஏதாவது சொல்லியிருந்தேனாக்கா நான் முதல்லயே வேலை செஞ்சுருப்பேன். நான் வந்து எல்லாம் செஞ்சு வச்சுட்டு வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு பாத்திரமெல்லாம் கழுவி வச்சுட்டு நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலான்னு படுத்துக்கிட்டேன். இவர் வந்ததுக்கப்புறம் எனக்கு பசிக்குது ஏதோ ஒன்று செஞ்சு கொடு அப்படின்னாரு. நான் சாப்பாடு இருந்துச்சு, சரி எங்களுக்கு பசங்களுக்கு தானே சாப்பிடுவாங்க, வேறு யாரும் சாப்பிட போகிறதில்ல, சரி அதே போதும் அப்படின்னு நினச்சேன். பட் அவர் வந்து எனக்கு சாப்பாடு செய்யணும்டா, இவங்க ஆம்பளைங்க வந்துட்டாக்கா நம்ம அரை மணி நேரம் செய்கிற வேலை கிட்டத்தட்ட 1 மணி நேரம் ஆயிடுது. இது ஏன்னு தெரியல. நான் எத்தனையோ தடவை நோட் பண்ணிக்கிறேன். வீட்டில் அவர் ஈவினிங் டைம் நான் சாப்பாடு குழம்பு செய்வேன். எல்லாமே ரசம் பருப்பு காய் எல்லாமே செய்வேன். எனக்கு வந்து சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடுவேன். ஆனால் அவர் வந்த மத்திய நேரத்தில் அவசர அவசரமாக வருவார். எனக்கு ஏதோ ஒன்று செஞ்சு கொடுன்னு சொல்லிட்டு அப்போ எனக்கு அந்த செய்யறது கிட்டத்தட்ட 1 மணி நேரம் ஆயிருங்க. ஏன்னு தெரியல. உங்களுக்கு அப்படி தான் இருக்குமா என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் இது பச்சை பட்டாணி பச்சை அவரைக்காய் இருக்குல்ல, அது வந்து வாங்கிட்டு வந்திருந்தாரு. அதை தான் வந்து குழம்பு வச்சுட்டு இருந்தேன். கார குழம்பு மாதிரி பண்ணிட்டு இருந்தேன். வெண்டைக்காய் பொரியல் பண்ணி கார குழம்பு பண்ணிட்டா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அதுதான் செஞ்சுட்டு இருந்தேன். அவசர அவசரமாக மத்தியானம் சாப்பாடு குழம்பு செஞ்சுட்டு இருந்தேன். இன்றைக்கி சமையல் பார்த்தெல்லாம் பாருங்கள். மத்தியானம் வந்து வெண்டைக்காய் பொரியல் வந்து அப்படியே கடாயிலேயே வந்து பண்ணிட்டேன். நல்லா அடி பிடிச்சிருச்சு. வெண்டைக்காய் வந்து எந்த அளவுக்கு வறுக்கிறோமோ அந்த அளவுக்கு வறுக்கிற வரைக்கும் கொஞ்சம் அந்த வளவளப்பு இல்லாமல் இருக்கும். அதனால தான் அப்படி கருப்பாயிடுச்சு. அப்புறம் இந்த மொச்சக்கொட்டை குழம்பு வச்சாச்சு. புளிக்குழம்பு ரசமும் ஒரு பக்கம் ஆயிட்டுருக்கு, சூடாயிட்டுருக்கு. இது ஆயிடுச்சுனாக்கா எல்லாத்துக்கும் சாப்பாடு போட்டுடலாம். நான் எல்லாத்துக்கும் உட்கார வச்சு சாப்பாடு போட்டுட்டு இருந்தேன். இந்த மாதிரி தான் எல்லா ஏதோ ஒவ்வொரு நாளைக்கு தான் வந்து உட்காந்து சாப்பிட்ற மாதிரி கிடைக்கும். மற்றபடி நாங்கள் பசங்க எல்லாம் உட்காந்து சாப்பிடுவோம். என் வீட்டுக்காரருக்கு வேறு ஒரு பயம், எங்கே நம்ம மூஞ்சி தேர தெரிஞ்சிருமான்ட்டு. என்கிட்ட வேறு சொல்லிகிட்டே இருக்கிறாரு, என் மூஞ்சி தெரியுதுடி, என் மூஞ்சி தெரியுதுடின்ட்டு. அப்புறம் நான் என்ன சொன்னேன், கொஞ்சம் பின்னாடி தெளிய உட்காரு, தெரிஞ்சாதான் தெரிஞ்சிட்டு போட்டுமே, இப்போ என்ன அதனால் என்ன ஆயிரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன். இவருக்கு என்னதான் பயமா தெரியல, கேமராவில் வந்து ஃபேஸே தெரியக்கூடாது அப்படிங்கிறாரு. என்னோட ஹஸ்பண்ட்னு சொல்லி இவரைத்தானங்க நான் காமிக்க முடியும். பிள்ளைங்க ஸ்கூலுக்கு கூட போனால் கூட நீ போக வேண்டியதானே, உன்னோட இது இப்போ எல்லாமே கொடுக்க வேண்டியதானே, என்ன ஏன் இழுக்கிற அப்படிங்கிறாரு. அப்பாங்கிற ஒரு ஸ்தானத்தில் நீ தான்ப்பா இருக்கிற, நீ தானே போய் கையெழுத்து போடணும் அப்படின்னாக்கா என்ன நானெல்லாம் போக மாட்டேன், நான் என்னையெல்லாம் சொல்லாத, எனக்கு எங்கிட்ட எந்த ஒரு பேச்சும் சொல்லாத அப்படிங்கிற மாதிரி இவர் வந்துட்டு கேமரா என் ஃபேஸ் தெரியுதுடி, என் கேமராவில் என் ஃபேஸ் தெரியுதுடி அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட ஒரே புலம்பல்.
அப்புறம் நான் திட்டிட்டு இருந்தேன், பின்னாடி தள்ளி உட்காரு, கேமரா இருக்குன்னா அப்படி தான் இருக்கும், நீ பின்னாடி தள்ளி உட்காருன்னு சொல்லிட்டு நான் அவர் திட்டிகிட்டு இருந்தேன். நிஜமாக இவரோட எனக்கு பெரிய ரோதனையாக இருக்குது. அவ்வளோ ப்ரெஷர் கொடுப்பாரு எனக்கு. அப்புறம் பசங்களுக்கு எல்லாத்துக்கும் சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு இருந்தேன். அந்த இவரே முன்னாடி முன்னாடி வராரு. அப்புறம் வந்துட்டு எனக்கு கேமராவில் மூஞ்சி தெரியுது, ஏன் என் மூஞ்சி தெரியுது அப்படிங்கன்னு என்ன கேள்வி கேட்குறாரு. நான் என்ன தான் பண்ணட்டும். அப்புறம் எல்லா பசங்களும் சாப்பாடு போட்டு கொடுத்து இந்த வயிற்று மட்டும் இடங்காடு பண்ணிகிட்டே இருந்தேன். நான் இப்போ சாப்பிட்ல, நான் அப்புறம் சாப்பிட்றேன், நான் அப்புறம் சாப்பிட்றேன்னு சொல்லிட்டாங்க. பாருங்கள் எப்படி அந்த நாங்கள் சாப்பிட்டு எந்திரிக்க வரைக்கும் அந்த கதவு பின்னாடி இருந்துக்கிட்டு எந்திரிச்சு வரவே இல்லை. எட்டி எட்டி பார்க்கவும் போகவும் வரவும் இதே தான் வேலை. அப்புறம் கொஞ்சோண்டு லஸ்ஸி இருந்தது குடித்தா, அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு மாங்காய் சாப்பிட்டா, அவ்வளோதான். அதோட சரி. அவ எல்லோரும் சாப்பிட்டதுக்கப்புறம் மாங்காய் இருந்துச்சு, அதுதான் எல்லாத்துக்கும் கட் பண்ணி கொடுத்தேன் எல்லாம் சாப்பிட்றதுக்காக. எல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் ஏதோ ஒரு பழங்கள்லாம் இருந்ததுன்னா கொஞ்சம் கட் பண்ணி கொடுப்பேன். கீரை இருந்ததுன்னா ஈவினிங் நேரத்தில் கீரை இருந்ததுன்னா ரொட்டியோட சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அப்புறம் நான்வெஜ் எதாவது செஞ்சாலும் கீரை வந்து கட் பண்ணி வச்சுருவேன். அப்புறம் இன்றைக்கி மாம்பழம் தான் இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் மாம்பழம் தான் கட் பண்ணி கொடுத்துட்டு இருந்தேன். இந்த மாம்பழம் கட் பண்ணி சாப்பிட்டு, நம்ம ஊர் மாம்பழம் டேஸ்ட் வேறுங்க, இங்கே மாம்பழம் டேஸ்ட் வேறு. இந்த குண்டு மாங்காய் வந்து ஒவ்வொரு மாம்பழம் வந்து சில சமயம் புளிக்கும், ஒவ்வொரு மாம்பழம் வந்து இனிக்கும். இப்போ ஸ்டார்டிங் ஸ்டேஜ் தானே, அதனால் கொஞ்சம் ஓரளவுக்கு மாம்பழம் வந்து இப்போ ஒரு மாதிரி புளிப்புத்தன்மையோடு தான் வருது. இனி போக போக பார்த்தோம்னாக்கா இனி கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக வரும். அது நல்லாயிருக்கும் அந்த மாம்பழம் சாப்பிட்றதுக்கு. உங்கள் அப்பா சொல்ல, அப்புறம் காட்டுவாசி கல்யாணம் பண்ணிட்டு இருந்தா எப்படி இருக்கும்? காட்டுவாசிய உஸ்கா கியா பத்தா ஆதிவாசிய. கிரைண்டரில் அரிசி தான் போட்டுட்டு இருந்தேன். அரிசி கொஞ்சம் ஊற வச்சுருந்தேன். ரொம்ப நாள் ஆச்சு இட்லி தோசை சாப்பிட்டு. சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மாவு ஆட்டலான்னு தோணுச்சு. அதனால தான் மத்தியானம் அரிசி ஊற வச்சுருந்தேன். இப்போ போட்டு ஆட்டி வச்சிட்டோம்னாக்கா நான் நாளைக்கு வந்து இட்லி சுடுற கரெக்டாக இருக்கும். இந்த பசங்களுக்கு இட்லி ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போகிறக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஏன்னா இட்லியே கிடைக்க மாட்டேங்குதான் சாப்பிட்றதுக்கு. அதனால் இட்லி ஏம்மா ஆட்டுற அப்படிங்கிறாள் எங்கிட்ட வந்து. அப்புறம் சரி இருந்தாலும் சரி எனக்கு சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சுப்பா இட்லி, அதனாலேயே நான் செஞ்சு சொல்லிட்டு கொஞ்சம் போட்டேன். அதை ஆட்டிடுச்சுனாக்கா எடுத்து வச்சுட்டு அப்புறம் நம்ம வேலைங்களை பார்க்க வேண்டியதான். இந்த சாரீ நிறைய பேர் நல்லா இருக்குதுன்னு சொல்லியிருந்தீங்க. சாரீ வந்து ஒரு வாட்டி ட்ரை கிளீனிங் கொடுக்கணும். ரொம்ப நாள் ஒரு நிறையா வாட்டி கட்டிட்டேன். இனி ஒரு வாட்டி கூட ட்ரை கிளீனிங் பண்ணல. இது பட்டு சாரீ. என்னோடய கல்யாணத்துக்கு 300 நாள் வந்து இந்த சாரீ கட்டுவாங்கள்ல, அந்த சாரீ இது. இது ரொம்ப நாளாக வச்சுருக்கிறேன். எனக்கு இந்த சாரீ ரொம்ப பிடிக்கும். பாப்பா கூட இந்த சாரீ ரொம்ப பிடிக்கும். எனக்கு இதில் பாவாடை சட்டை தைச்சி கொடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ரகலை பண்ணிட்டு இருக்கிறா. நான் சரி நீ கொஞ்ச நாள் கட்டிக்கிறேன், அதுக்கப்புறம் நான் உனக்கு பாவாடை சட்டை தைச்சி கொடுக்குறேன் அப்படின்னா. பாவாடை சட்டைனா ஒரு ஆசைக்கு ஒரு 2 நாள் போடுவாங்க, அவ்வளோதான். அதுக்கு மேலே போட மாட்டாங்க. நம்மளாக இருந்தால் எங்கேயாவது போனால் வந்தால் போடுறது. எனக்கு இந்த ஒரு சேரீ ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அடிக்கடி எடுத்து கட்டுவேன். எனக்கு அவ்வளோ பிடிக்கும் இந்த சாரீ.
இன்னைக்கு சின்ன டே vlog தான். அவர் மத்தியானமே வீட்டுக்கு வந்துட்டாரு. நான் சரி மத்தியானம் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம், கொஞ்ச நேரம் படுக்கலாம்னு நினைச்சேன். பட் அவர் வந்துட்டாரு. வந்தோடனே இந்த அவசர அவசரமா வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அவசர அவசரமா செஞ்சு அவங்களுக்கு வச்சு அனுப்பிட்டு கிட்டத்தட்ட பாருங்க மணி 5 மணி ஆக போகுது. இப்பதான் உட்காந்துருக்கேன். இப்ப அரிசி ஆட்ட கிரைண்டர்ல போட்டுட்டு இருக்க, ஓடிட்டு இருக்கு. அது ஆடிடுச்சுன்னா எடுத்து வச்சிருவேன். நாளைக்கு கரெக்டா இருக்கும். நாளைக்கு பசங்களுக்கு ஸ்கூல் டிஃபன் பேக் பண்றதுக்கு. இன்னைக்கு டே vlog இப்படிதான் இருந்துச்சு, சிம்பிளா தான் போச்சு. அப்புறம் இப்ப கல்யாண வீடு சீரியல் பத்தி கேட்டிருந்தீங்க. கல்யாண வீடு சீரியல் நான் ஏற்கனவே வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். என்னோட லாங் வீடியோஸ்ல எல்லாம் லாஸ்ட்ல போய் பாத்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் போட்டதெல்லாம் கல்யாண வீடு சீரியல் தான். எந்த எபிசோட்ல நடிச்சேன் எல்லா இதுவுமே டீட்டெயில், காமெடி, என்ன சேனல்ல என்னென்ன இங்க ஷூட்டிங் நடக்கும்போது என்னென்ன காமெடி எல்லாம் நடந்துச்சு, அப்புறம் வீடியோஸ் ஷூட் நடக்கும்போது என்ன மாதிரி காமெடி எல்லாம் பண்ணாங்க, ஒவ்வொரு ஷூட் எடுக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க, எல்லாத்தையும் நான் வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்க விருப்பம் இருக்கவங்க போய் பாருங்க. பாப்புலர் வீடியோஸ்ன்னு தொட்டாலே முதல்ல கல்யாண வீடு சீரியல்ல இதுதான் வரும், அதுதான் ஓப்பன் ஆகும். உங்களுக்கு வந்து ஈஸியா இருக்கும் பார்க்கறதுக்கு. உங்களுக்கு எந்த இது பார்க்கணும்னு தோணுதோ அதை பாருங்க. சரியா? சரி, அவ்வளவுதான். இன்னைக்கு டே சிம்பிளா தான் பண்ணேன். ரொம்ப டயர்டா இருந்துச்சு. காலைல வேலைகள் சரியாவே இருக்குது. அப்புறம் சாடியில நேற்றுக்கு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்கு. அதுக்கு நல்லா திட்டு வாங்கினா தெரியுமா என் வீட்டுக்காரர்கிட்ட, உன்னை யாரு சாடி எல்லாம் கட்டிட்டு போக சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு. அவரு சுடிதார் போட்டு போக வேண்டியதானே, எதுக்கு தேவையில்லாம சாரி எல்லாம் கட்டிட்டுன்ட்டு. எல்லா வீட்லயும் சாரி கட்டலைன்னா திட்டுவாங்க. எங்க வீட்டுல சாரி கட்டுனா திட்டுறாரு. எப்படி இருக்கு பாருங்க என்னோட நான் இப்படியே இருக்கணும், நைட்டியோடவே சுத்திட்டு இருக்கணும். அப்பதான் என் வீட்டுக்காரர் ஓகே சரி நீ இப்படியே இரு அப்படின்னு சொல்லி திட்டுதான் விழுந்துச்சு. நிஜமா சாரி கட்டி பொண்ணு, சரி நான் நார்மலா போக வேண்டியதானே, எதுக்கு சாரி எல்லாம் கட்டி பொண்ணு திட்டினாரு. நம்ம காதல் இந்த காதல வாங்கி இந்த காதல் விட விட திட்டு வாங்கிட்டே தான் இருக்க, நம்ம பழகி போச்சு. அதனால சரியா? சரி, இன்னைக்கு டே vlog இப்படிதான் போச்சு. கண்டிப்பா நாளைக்கு நல்ல வீடியோல பார்க்கலாம். Okay, bye friends, next video பார்க்கலாம். பாய்.